மம்மி என்ன பண்ணின்னு இருக்கீங்க?
ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. என்ன கேட்ட, என்ன பண்ணுறேன்னா, நீ நைட்டுக்கு ரவா தோசை செய்யலான்னு இருக்கேன்.
ம்.
ரவா தோசைக்கு ஆனியன் கட் பண்ணி வைக்கணும்ல.
ம். ஆமா.
ஆனியனு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சா தானே ரவா தோசை ரெடி ஆகும்.
இஞ்சியுமா போடுவாங்க?
இஞ்சி, மிளகு, சீரகம் எல்லாம்
ம். ஆம்லேட் போடுறது மாதிரி பண்றீங்க.
நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு செஞ்சு தரேன், சாப்பிட்டு பாரு. என்ன?
ம். ஓகே, ட்ரை பண்றேன். போறோம்.
ரவா தோசை. ரவா தோசைக்கு ஃபஸ்ட்டு ரவையை ஊற வைக்கணும்ல. ரவையை ஊற வச்சா தான் நம்மளால் ரவா தோசை செய்ய முடியும்.
ம்.
அதுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன்.
ம். ஓகே.
அதே மாதிரி அதே கப்லேயே ஆஃப் கப்பு கோதுமை மாவு. கோதுமை மாவு பதில் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம்.
ம்.
இதுலேயே இந்த ஆஃப் கப்பு கோதுமை மாவு சேர்த்தேன்னா அப்போ கால் கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
ம். சரி.
கால் கப்பு அரிசி மாவு. இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
தண்ணி ஊற்றி, நிறைய தண்ணி ஊற்றணும்.
ம்.
தண்ணி நல்லா நீத்து ரவா தோசைக்கு வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும்.
தோசை கல்லில் ஊத்துனா வருமா?
இது வந்து எல்லாமே வறுக்காத பொருள் தான். ரவையும் வறுக்கல, அரிசி மாவும் வறுக்காத வருது தான்.
ம்.
இப்போது இதில் போடுறது வெங்காயம், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லியும் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். சீரகம், இஞ்சி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகு நசுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நசுக்கிற கல்லில் மிளகை நசுக்கி வச்சுருக்கேன். மிளகு வந்து முழுசாக கூட போடுவாங்க, அது போட்டால் ரொம்ப வாயில் கடி போடும். இது மாதிரி இருந்தால் தனியாக எடுத்து வைக்காமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நான் வந்து சேர்க்கல. பச்சை மிளகா போடவா?
பச்சை மிளகா வேணாம்மா, முக்கியமா இஞ்சி கொஞ்சம் கம்மியா போடுங்க.
இஞ்சியை கம்மி பண்ணுவா.
ம்.
அந்த இதெல்லாம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா வாசனையாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சரி, வெங்காயம் சேர்த்துக்கிறேன் இதில்.
ம். சரி.
வெங்காயம், கருவேப்பிலை,
ம்.
கொத்தமல்லி, இந்த மிளகு, இஞ்சி, சீரகம்.
ம்.
பச்சை மிளகாய் சேர்க்கல,
ஓகே.
வேணும்னு இஷ்டப்படுறவங்க சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடுறேன் நல்லா.
ம்.
இது கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா
ம்.
இந்த ரவை வந்து ஊறி இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இன்னும் தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
என்னம்மா இவ்வளோ ஊத்திட்டீங்க?
நல்லாயிருக்கும், தோசை ஊற்றும் போது நல்லாயிருக்கும்.
ம். சரி.
இது வந்து ஒரு ஒரு 20 நிமிஷமாவது கொஞ்சம் ஊறட்டும்.
ம்.
ஊறிச்சுன்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ம். ஓகே. ரைட்.
இல்லை உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
மெயின் பிக்சரே அதுதானே.
உப்பு சேர்க்கணும் இந்த மாவுக்கு தேவையான அளவு. இவ்வளோ சேர்க்குறேன், மறுபடியும் தண்ணி ஊற்றினா கொஞ்சம் உப்பு சேர்க்குற மாதிரி இருக்கும். 20 நிமிஷம் கழித்து வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
Okay. Good night. Picture என்னம்மா?
இதுக்கு சைட் டிஷ் வேணும்ல தோசைக்கு தொட்டுக்க.
ஆமா.
இதுக்கு வந்து பச்சை வெங்காயம், புளி, காஞ்ச மிளகா, இது ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து பச்சை வெங்காய சட்னி
ம். ம். பச்சை வெங்காய சட்னி.
நல்லாயிருக்கும் சூப்பராக.
ம்.
இது நான் அரைச்சிட்டு கல் உப்பு போட்டு அரைச்சிட்டு இதில் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கக்கூடாது, நல்லெண்ணெயும் பச்சையாகவே அப்படியே அதுக்கு மேலே ஊற்றிட்டு கிளறி தொட்டு சாப்பிட்டா சும்மா செம்மையாக இருக்கும்.
ம். எல்லாத்துலயும் இஞ்சி போட்டா எப்படிம்மா?
இஞ்சி வேற சேர்த்துருக்கோம். நம்ம மிளகா வந்து இன்னும் எங்கள் ஆயா வந்து மிளகா இன்னும் நிறைய சேர்ப்பாங்க, ஒரு 10 மிளகா கிட்ட சேர்ப்பாங்க.
ம். ம்.
நீங்களாம் மிளகா காரம் காரம்ன்றீங்க, அதனால் மிளகாவை நான் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன்.
ம்.
புளி வந்து ஊற வச்ச புளி தான் சேர்த்துருக்கேன்.
ம்.
புளியும் காஞ்ச மிளகாவும் ஊற வச்சு சேர்த்துட்டா கொஞ்சம் நைஸாக அரைப்பட்டுரும். அதனால் இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஓகே. ஜார்ல ஏதோ ஒண்ணு மறந்த மாதிரி இருக்குதே.
ஆமாம், உப்பு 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 சேர்த்துடலாம்.
ம். ஆ, போடுங்க.
அரைச்சாச்சு, நல்லா காட்டாக இருக்குது. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கலாமா?
ம். பண்ணிக்கோங்க.
சூப்பராக இருக்குது சட்னி.
ம்.
நல்லா செம்மைய காரம், நல்லா இனிப்பு புளிப்பு நல்லா இருக்கு சோமி சாப்பிட்றதுக்கு.
ம். என்னம்மா உச்சத்துல ஏறுது போல இருக்கு.
இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இருக்குதே, இதோட ருசியே ஒரு தனி ருசி தெரியுமா?
அப்படியா? இது வரைக்கும் நான் இப்படி பார்த்தது கிடையாது. சரி, ட்ரை பண்றேன். இனிமேல் தான் ட்ரெடிஷ்னலே ஆரம்பிக்க போகுது. இது பார்க்கறதுக்கு அல்வா மாதிரி இருக்குமா?
இன்னொரு சட்னி, இதுக்கு வந்து தேங்காய் சட்னி.
ம்.
தேங்காய் ஒரு 3 பத்து தேங்காய், ஒரு 3 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 பல் பூண்டு.
ம். ஓகே.
இரு இருக்கு.
உடச்சக்கடலை வாங்கிட்டு வந்தேனே. உடச்சக்கடலை நல்லா ஒரு கைப்பிடி உடச்சக்கடலை. உடச்சக்கடலை என்ன உனக்கு?
ம், கொடுங்க.
அப்படியே ஜாரில் கொஞ்சம், வாயில கொஞ்சம்.
ம்.
இப்போ இதை அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
அவ்வளோதான், சட்னி தாளிச்சாச்சு. சட்னி ரெண்டு சட்னியும் ரெடி.
ம்.
நெக்ஸ்ட்டு தோசை.
சுட சுட தோசை. தோசைக்கல்லுக்கு என்ன மாச்சு?
தோசைக்கல்லில் நம்ம பேனில் ட்ரை பண்ணலாம்.
ம்.
ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் பேனில் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன்.
ம். ஓகே.
சக்ஸஸ் ஆகுமா?
வரும், ஆனா வராது.
இல்லை இல்லை, வரும். நான் எடுத்து காட்டுறேன். லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு தோசைக்கல் தான் வச்சேன்.
ம்.
சரி, நம்ம நான்ஸ்டிக் பேனில் போடலாம்.
சரி, பார்ப்போம். கான்ஃபிடென்ட்.
வேகட்டும், லேட் ஆகும் இது வேகறதுக்கு. 10 நிமிஷத்தில் வெந்ததுன்றாங்களே, சும்மா அதெல்லாம். ஐயா லேட் பிக்கப்பாக இருக்கிறாரு. தோசை வெந்துருச்சு. எப்படி சக்ஸஸா?
ம்.
நாங்கெல்லாம் யாரு?
நேரங்காலம் அப்படிமா.
ஓகே, ரவா தோசை, பேன் தோசை.
ம்.
ஏய், பார்க்க சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல?
ஆ, சூப்பரா.
சுட்டாச்சு.
ம்.
நான் டேஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னி, தனியாக தேங்காய் சட்னி.
ம்.
ஓகே,
ம். நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்குது.
ம்.
கார சட்னி ட்ரை பண்ணலாம்.
ம். சுள்ளுன்னு ஏறுதா?
தேங்காய் சட்னியோட வெங்காய சட்னி சூப்பராக இருக்குது.
ம். ஓகே.
வெங்காய சட்னி தான் எனக்கு best.
ம்.
Okay, thank you, thanks for வாட்சிங். பாய்.
பாய்.